Om Namo Narayanaaya.
Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் அந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கல் உப்பில் வீடு துடைக்க கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா கல் உப்புல நிறைய சக்திகள் இருக்கிறதுனால வீட்டில் உள்ள அனைத்து கெட்ட சக்தியும் விலகும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இதுல நாங்க எதை நம்புறது எதை நம்ப கூடாது அப்படின்னு ஒரு நிறைய பேரோட ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த கல் உப்பு அப்படிங்கிறத வீடு துடைக்க வேண்டும் அப்படிங்கிறத அப்படியே விட்டுருங்க. அதற்கு பதிலாக அதற்கு நிகரான ஒரு பொருள் கொண்டு நாம வீடு துடைக்கும் பொழுது வீட்டில் உள்ள அனைத்து தீய சக்திகளும் விலகி நல்ல சக்திகள் கிடைக்க நாம் வழி வகுக்கலாம். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ கெட்ட சக்தி கெட்ட சக்தி அப்படின்னா, அன்றாடம் வீடு துடைக்கின்றோம், அன்றாடம் பூஜை செய்கின்றோம், அன்றாடம் தெய்வீக பாடல்களை ஒலிக்க விட்டு கேட்கின்றோம். அப்போ எப்படி தீய சக்திகள் என்பது வரும் அப்படின்னு உங்களுக்கு நிறைய ஒரு சந்தேகம் உங்களுக்குள்ள இருக்கு. கெட்ட சக்தி என்பது நல்ல சக்தி கெட்ட சக்தி இரண்டு சக்திகள் இருக்கு. உலகம் என்பதே உலகம் முழுக்க பாசிட்டிவ் நெகட்டிவ், இது இரண்டும் கலந்ததுதான் உலகம். அப்போ இதுல வந்து நல்ல சக்திகளும் கண்ணுக்கு தெரிவதில்லை, கெட்ட சக்திகளும் கண்ணுக்கு தெரிவதில்லை, இரண்டுமே தெரியாது. இப்போ நல்ல சக்திகள்னா எப்படி கண்டுபிடிக்கணும், கெட்ட சக்திகள்னா எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, நீங்க ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு டம்ளர் தண்ணீர்ல ஒரு எலுமிச்சம்பழம் நீங்க போட்டு உங்கள் வீட்டில் பிரம்மஸ்தானம் நடுமயம் அங்க நீங்க வச்சிடுங்க. அந்த எலுமிச்சம்பழம் நிறம் மாறாமல் பசுமையாக நன்றாக இருக்கு அப்படின்னா உங்க வீட்டுல எந்த கெட்ட சக்தியும் இல்லை. அதாவது ஒரு நாட்கள் இருக்கு, இவ்வளவுதான் வரையறுக்கப்பட்டுள்ளன நாட்களின் வீதம். அப்ப இதை இவ்வளவு நாள் வச்சிருந்தா இவ்வளவு சக்தி இருக்கு அப்படின்னா, நீங்க வந்து இந்த நாட்கள்ல அதை வந்து என்ன செய்யறீங்க அப்படின்னா, அப்புறம் கெட்ட சக்தி அப்படின்னா லெமன் உங்களுக்கு அழுகிடும் அல்லது சீக்கிரமே காய்ந்தால் கூட உங்களுக்கு சக்தி கெட்ட சக்தி அவ்வளவாக இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா அழுகக்கூடாது, அந்த கலர் ஒரு விதமாக மாறக்கூடாது. அப்போ கெட்ட சக்தி எவ்வாறு வருகின்றதுன்னா, காற்றின் அலைகள் காற்றில் இருந்துதான் நமக்கு கெட்ட சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம ஒவ்வொரு மனிதரும் வெளியே போய் உள்ளே வரும் பொழுது நமக்குள் வரும் சக்தி தான் கெட்ட சக்தி ஆகும். இன்னும் ஒன்று நல்லா நாம புரிஞ்சுக்கணும், கோடிக்கணக்கான மனிதர்கள் வாழும் இந்த உலகத்தில் கண் திருஷ்டி என்பதே முதல் கெட்ட சக்தி ஆகும். ஒரு கண் திருஷ்டி அப்படின்னா அவங்க எப்போ நம்மளை பார்த்து கண்ணு வைக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. அதுதான் முதல் கெட்ட சக்தி ஆகும். அதை தான் நாம கெட்ட சக்தி கெட்ட சக்தி அப்படின்னு சொல்றோம். அது நிறைய பேருக்கு குழப்பமா இருக்கு. நான் நல்லாவே வீடை பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் ரொம்பவே கிளீனா இருக்கு, என் வீடு தெய்வீகமா இருக்கு, இருந்தாலும் இந்த கெட்ட சக்தி என்பது எங்கிருந்து வருகின்றது அப்படின்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு இல்லையா? இதுதான் அதோட உண்மையான பதிலாகும். கெட்ட சக்தி என்பது எங்கிருந்தோ வானிலிருந்து குதித்து வருவது கிடையாது. நம் மனிதனுக்குள்ளேயே இருக்கும், மனித இனத்துக்குள்ளே இருக்கும். கண் என்ற நமக்கு நம் உயிர் ஜீவன் நாடி அது கண் என்பது அதிலிருந்து வருவதுதான் கெட்ட சக்தி. அதாவது மனிதனின் எண்ணங்கள், தீய எண்ணங்கள் தான் கெட்ட சக்தியாக உருவாகும். அது வந்து நல்லவங்க கெட்டவங்கன்னு இல்லை, அனைவருக்கும் இருக்கும். அது நல்லவங்களா தான் இருப்பாங்க. ஆனா ஒருவரை பார்த்த உடனே ஓ நல்லா இருக்காங்களே அப்படின்னு நினைப்பாங்க.
வேறு விதமாக நினைப்பது கிடையாது. இருப்பினும் அந்த நல்லா இருக்கு அப்படிங்கும் போதே அவங்களுக்கு அதன் மேல் ஒரு எண்ணம், பொறாமை என்று சொல்ல முடியாது, பாராட்டு என்றும் சொல்ல முடியாது. ஆனால் அது ஒரு வகை திருஷ்டியில் முடியும். இப்படியாக தான் திருஷ்டி, அதுதான் கெட்ட சக்தி. அப்போ இப்ப அது விலகிறதுக்கு தான் நம்ம அன்றாடம் எதை வைத்து வீடு துடைப்பதினால் அந்த திருஷ்டி என்பது முழுமையாக போகும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்ப்போம். படிகாரம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, மிக சக்தியான ஒரு பொருள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நமக்கு முன்னோர்களுக்கு நிறைய வணக்கங்கள் சொல்லணும், நம்ம தினம் தினம் சொல்லணும், அவங்கள நம்ம நினைக்கணும். நம் முன்னோர்கள் அவ்வளவு நமக்கு அள்ளி கொடுத்த பொக்கிஷங்கள் இந்த பூமியில் நிறைய இருக்கின்றன. நமக்கு அனுபவிக்க தெரியவில்லை. அதையெல்லாம் வெளிநாட்டவர் அழகாக அனுபவிக்கின்றார்கள். அவர்களுக்கு அந்த கருத்து தெரிகின்றது எவ்வளவு நன்மையாக இருக்கு அப்படின்னு. பொறுமை வேணும், எதற்குமே ஒரு பொறுமை இருந்தால்தான் அனைத்துமே நடக்கும். 48 நாள் ஒரு மண்டலம், அதை விட்டா 9 நாள் ஒரு கோள்களின் எண்ணிக்கை ஆகும். இதற்கு மேல் நம்ம ஒரே நாள்ல நடக்கணும் அப்படின்னா எதுவுமே நடக்காது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த படிகாரத்தை நன்றாக தூள் செய்து அந்த படிகார தண்ணி, அதாவது நல்லா தூள் பண்ணிட்டு அதை தண்ணியில போட்டு கொதிக்க வைக்கணும். கொதிக்கணும் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம், ஓரளவு நன்கு சூடான அந்த தண்ணியை நீங்க வீடு துடைக்கின்ற அந்த தண்ணியில இதை ஊத்தி நீங்க வீடு முழுவதும் கிளீன் பண்ணுங்க. அப்புறம் நீங்க அதுக்கு வாசனைக்காக என்னென்ன போடுறீங்களோ போட்டுக்கோங்க. ஆனா வீடு துடைக்கும் போது மட்டும் அதில் கற்பூரம், பச்சை கற்பூரம் இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா போடாதீங்க. அது பூஜைக்காக மட்டுமே, அந்த பூஜைக்கு தான் பயன்படுத்த வேண்டும். அப்போ இந்த படிகாரம் போட்டுட்டு அதற்கு மேல் வாசனை நறுமணத்திற்காக நீங்க என்ன உபயோகப்படுத்தணுமோ அது உங்கள் விருப்பம். இதை கொண்டு நீங்க வீடு முழுவதும் துடைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து முக்கு மூலைகளில் உள்ள கெட்ட சக்திகள், துர்சக்திகள் எதுவாக இருப்பினும் வெளியே போய்விடும். காரத்தன்மை உள்ள அந்த படிகாரம், படிகாரத்திற்கு நிறைய சக்தி இருக்கின்றது. ஈர்த்து வெளியே தள்ளும் குணம் கொண்டது உப்பு போல, கல் உப்பு போல இதுக்கும் பயங்கர சக்தி உண்டு. கல் உப்பை வச்சு நம்ம ஏன் துடைக்க கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, காலில் மிதிபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அதை மட்டும் ஏன் நம்ம சிங்க்ல கரைக்க சொல்றோம் அப்படின்னா, அது வேற யார் கால்கள்லையும் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அதை உடனே கரைச்சி விட சொல்றோம். இப்படியாக இந்த படிகார சக்தி அதிக சக்தியாகும். டெய்லி நீங்க துடைச்சாலும் சரி, வாரம் 2 முறை 3 முறை துடைத்தாலும் சரி, இந்த சுடு தண்ணி படிகாரத்தை கரைத்து உங்களுக்கு அனைத்து ஒரு பக்கெட் தண்ணி நீங்க துடைக்கிறீங்கன்னா அவ்வளவும் சூடு பண்ணக்கூடாது. ஒரு பாத்திரத்துல இந்த படிகார தூள் நல்லா தூள் பண்ணிட்டு அதை ஒரு பாத்திரத்துல 1 லிட்டரோ 2 லிட்டரோ அந்த தண்ணி வச்சு கொதிக்க வச்சு நீங்க துடைக்கின்ற பக்கெட் தண்ணீர்ல ஊத்திக்கோங்க. ரொம்ப கொதிக்க வைக்காதீங்க. அதாவது அது கரைஞ்சி வெத வெதப்பான நீர் கிடைக்கும். அப்ப அதை வச்சு நீங்க உங்கள் இல்லம் முழுவதும் கிளீன் பண்ணும்போது இந்த கல் உப்பு நீங்க கிளீன் பண்ணதுக்கு சமமாகும். ஆனா கல் உப்பு போட்டு துடைக்க கூடாது. வியாழக்கிழமை கண்டிப்பாக துடைக்க கூடாது. கல் உப்பு தேவையில்லாம நாம பயன்படுத்தினால் அது நமக்கு நெகட்டிவ் சக்தியை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். நாம குளிக்கும் போது பயன்படுத்துறோம்னா அது கழிவு நீருக்குள் போய்விடும். நம்ம கால் அதுல படுறதுக்கு இருக்காது. இப்படியாக இன்று எதை போட்டு நம்ம வீடு துடைச்சா நம்ம வீடு மிகவும் நல்ல சக்தி உள்ள வீடாக மாறும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.